இன்னைக்கு இளம் வயதிலேயே பூ பெய்தல் அப்படின்ற விஷயம் அதிகமாக நடந்துகிட்டு இருக்குதுங்க. உங்க வீட்டில் உள்ள பெண் குழந்தைகளுக்கும் இளம் வயதிலேயே பூ பெய்தல் நடந்துடக்கூடாதுங்க, சரியான வயசுல அவங்க பூ பெய்தல் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விரும்புறீங்களா? உங்களுக்காகவே இந்த பதிவு, வாங்க பார்க்கலாம். Swasi health spot channel viewers அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பெண்களுக்கு பூ பெய்தல் அப்படின்றது ஒரு கோலாகலமாக கொண்டாடப்படக்கூடிய ஒரு விஷயமாக இன்னைக்கும் கிராமங்களில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து கொண்டாடுறாங்க இல்லையா? அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பூ பெய்தலுக்கு ஒரு தனியாக வந்து குடும்ப விழாவாக இன்னைக்கு வந்து நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இது வந்து எந்த வயதில் வரணும் அப்படின்றதுக்கு வந்து ஒரு சயின்ஸ் இருக்குது. இது பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா பூப்பெய்தலை வச்சு தான் அவர்களுடைய வாழ்நாளையே வந்து தீர்மானிச்சிருக்காங்க நம்மளுடைய முன்னோர்கள். இன்னைக்கு ஒரு ஆடு எத்தனை வயதுல பூ பெய்யுதோ, அது எப்போ பருவம் அடையுதோ, அதுல இருந்து இன்ட்டு இருபது அப்படின்னு சொல்லிட்டு இருபதால பெருக்குவாங்க. பெருக்குனா அதுதான் அந்த ஆட்டினுடைய வாழ்நாள். அதே போல ஒரு புலி அப்படின்னம்னா அந்த புலிக்கு எத்தனை வயதுல அது பூ பெய்யுதோ, எத்தனை வயதுல அது மெச்சூரிட்டி ஆகுதோ அப்படின்னா அதுல இருந்து இன்ட்டு இருபது அப்படின்னு போடுவாங்க. இது எல்லாமே கரெக்டாக, அதாவது ஆடு விலங்கினங்கள்லாம் இருக்கு பாருங்களேன், அது கரெக்டாக பூ பெய்தலிருந்து இன்ட்டு இருபது வருடங்கள் அப்படின்னு சொல்லி இருபது பெரு இருபதால பெருக்கணும்னா அத்தனை வருடங்கள் வரும். அதன்படி தான் அது வந்து வாழ்ந்துகிட்டு இருக்கு. அந்தபடி பார்த்தோம்னா மனிதர்களுக்கு நம்மளுடைய முன்னோர்கள் வழிவகையாக வகுத்து வச்ச ஓலைச்சுவடியில எழுதி வச்ச விஷயம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா பதினைந்து வயது தான் மனிதர்களுக்கான பூப்பெய்தலுக்கான சரியான வயது. பதினைந்து இன்ட்டு இருபது வருடம் அப்படின்னு சொல்லி இன்ட்டு பெருக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா என்ன வரும் அப்படின்னா முந்நூறு வருடங்கள். முந்நூறு வருடம் ஒரு மனிதர் உயிர் வாழ்வதற்கான சூழல் அன்றைய காலகட்டத்தில் இருந்தது. அதற்கு பதினைந்து வயதுல பூ பெய்தணும் அப்படின்றது தான் அவங்க சொன்ன விஷயங்கள். இன்னைக்கு பதினஞ்சு வயசுல பூ பெய்தா கூட அவங்க இன்னைக்கு முந்நூறு வருஷம் வாழ்றதுக்கு வந்து வாய்ப்பு இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா அந்த அளவுக்கு அவர்களுடைய உணவு, வெளியில இருக்கக்கூடிய சுற்றுப்புற சூழல், மனநிலை எல்லாத்தையும் மாத்தியாச்சு. அவங்க இன்னைக்கு அப்பா அறுபது எழுபதை தாண்டி நான் வாழ்ந்துட்டு போனாலே போதும்பான்ற அளவுக்கு மக்களையே சொல்ல வச்சிருச்சு. அது மாதிரி ஒரு சூழல் ஏற்படும். ஆனால் நம்மளுடைய முன்னோர்களுடைய சயின்ஸ் இப்படி தான் வந்து மனிதனுடைய ஆரோக்கியத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வழிவகையாக சொல்லி வச்சுருந்தாங்க. அதுபோல் வந்து உங்களுக்கு பல்லு வளர்றதை வச்சுமே அவர்களுடைய வாழ்நாளை கணிப்பாங்க. பல்லு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஒரு குழந்தைக்கு சீக்கிரமாக பல்லு வந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அவர்களுடைய வாழ்நாள் குறைவாக இருக்கும்பாங்க. கொஞ்சம் லாங் பீரியடில் கொஞ்சம் பல்லு வளர்றதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்து தான் வளர்ந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அவருடைய வாழ்நாள் கூட இருக்கும்பாங்க. இப்படி பல்லு வளர்றதை வச்சு அவர்களுடைய வாழ்நாள், ஆரோக்கியம் எல்லாத்தையும் வந்து அன்றைக்கி வந்து கணிச்சாங்க. நம்ம இன்னைக்கு எல்லாமே போய் லேபில் தான் போய் பார்க்கணும் அப்படின்ற மாதிரி வந்துட்டோம். கேட்டிங்களா? அப்போ பூ பெய்தல் பதினைந்து வயசுல நடந்துக்கிட்டு இருந்தது முன்னாடி. நம்மளுடைய ஒரு ரெண்டு ஜென்ரேஷனுக்கு முன்னாடி எல்லா பேருக்கும் ஆவரேஜாக பதினஞ்சு வயசுக்கு தான் நடக்கும். ஆனால் இப்போ சமீப காலமாக நமக்கு நம்மளுடைய தலைமுறைகளும் நமக்கு முந்தைய தலைமுறைகளிலிருந்தே கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றம் நடக்க ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா இன்னைக்கு குழந்தையின்மை பிரச்சனைன்றது மிகப்பெரிய லெவலில் விஸ்வரூபம் எடுத்துக்கிட்டு இருக்கு. இன்ஃபர்டிலிட்டி ஹாஸ்பிட்டல்ஸ் அதிகமாகிக்கிட்டு இருக்கிறத நீங்கள் கண்கூட பார்க்க முடியும். இன்னும் இது பெருகும்னு தான் சர்வே சொல்லுது. அப்போ குழந்தையின்மை பிரச்சனை இவ்வளவு விஸ்வரூபம் எடுத்துக்கிட்டு இருக்குது. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பூ பெய்தல் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா பதினைந்துலேருந்து வயது குறைஞ்சிக்கிட்டு இருக்குது. அப்போ இதுக்கெல்லாம் வந்து காரணம் தான் என்ன? ஒரு குழந்தை வந்து பத்து வயசுல இன்னைக்கு பூ பெய்யுது, ஏழு வயசுல வந்து இன்னைக்கு பூ பெய்தல் இப்போ நடந்துருச்சுன்னு சொல்லிட்டு ஒரு அதிர்ச்சிகரமான சம்பவம் வந்து சொன்னாங்க.
ஏழு வயசுல பூப்பெய்தல்னா என்ன பாருங்களேன். இப்போ இதற்கெல்லாம் காரணம் தான் என்ன? உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய சயின்ஸ் படி பார்த்தோம்னா நமக்கு வந்து அந்த ஓவரிஸ் வந்து உருவாகி அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக க்ரௌத் ஆகி அங்கே திரும்ப வந்து பிட்யூட்ரி கிளாண்ட்லேருந்து அதுக்கு வந்து ஒரு ஹார்மோன் வரணும், பாலிக்கிள் ஸ்டிமுலேட்டிங் ஹார்மோன் வரணும், தைராய்டுலேருந்து தைராக்சின்ற ஒரு ஹார்மோன் வரணும். இது ரெண்டும் சேர்ந்து அப்போ தான் அங்கே வந்து ஓவம் உருவாகும். அந்த ஓவம் உருவாகி அது திரும்ப கொஞ்சம் மெச்சூரிட்டி ஆகி அது திரும்ப வந்து அந்த ஓவரிஸ்லேருந்து டியூப் வழியாக யூட்ரஸ் வந்து யூட்ரஸில் அதை பாதுகாக்க எண்டோமெட்ரியம் லேயர் ஃபார்ம் பண்ணி திரும்ப அதுக்கப்புறம் அங்கேருந்து அந்த லேயரோட சேர்த்து அடித்து வெளியில் வர்றது மாதவிலக்கு. இது ஒரு பதினைந்து வயதில் பொழுது என்ன நடக்கும் அப்படின்னா, முதலாம் பருவம், இரண்டாம் பருவம், அந்த இரண்டாம் பருவத்தில் அவங்களுக்கு வந்து இந்த பருவ மாற்றங்கள் வந்து நடக்க வரும். அப்போ தான் அந்த ஹார்மோன்லாம் வந்து சுரக்கவே ஆரம்பிக்கும். இது இவ்வளோ நிறைய சிக்னல்கள்லாம் வந்து கொடுத்து அது வரணும், அப்போ தான் சுரக்க ஆரம்பிக்கும். இது வந்து பெண்களுக்கு மட்டும்தான் நடக்குமானா கிடையாது, ஆண்களுக்கும் நடக்கும். ஆண்களுக்கும் பூப்பெய்தல் நடக்குது. பெண்களுக்கு விழாவாக கொண்டாடுறாங்க, ஆண்களுக்கு விழாவாக கொண்டாடலாம், அவ்வளோதான் விஷயம். ஆண்களுக்கும் இதே போல இரண்டாம் அந்த பருவகாலம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு இந்த சில ஹார்மோன்கள் சுரக்கும். அப்போ தான் அவர்களுக்கு வந்து மீசை வளர்றது, கம்பு கூட்டுகளில் முடி வளர்றது, இது மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து நடக்க ஆரம்பிக்கும். பெண்களுக்கும் அதே போல தான். அப்போ இந்த பருவகாலம் இது சரியாக பதினைந்து வயதில் வந்து நடந்தது அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அவர்களுடைய ஆயுள் ரொம்ப சூப்பராக இருக்கும், ஆரோக்கியம் நல்லா இருக்கும். இது முன்னாடி போனாலும் சரி பின்னாடி போனாலும் சரி கஷ்டம்தான். சில பேர் வந்து பதினெட்டு வயசாச்சு, பத்தொன்பது வயசாச்சு, இன்னும் வந்து பருவம் அடையலை அப்படின்றதும் சில பெண்கள் வந்து இருக்கிறாங்க. ரொம்ப கம்மியான சில பெர்சன்ஸ் இருக்கிறாங்க. ம் இதுக்கெல்லாம் காரணம் தான் என்னங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, ஆக்சுவலி நம்ம உடம்புக்குள்ள எண்டோகிரைன் சிஸ்டம் அப்படின்னு ஒரு சிஸ்டம் இருக்குதுங்க. இது சீராக இருந்தால் மட்டும்தான் இந்த சிஸ்டம் சரியாக செயல்படும். இந்த சிஸ்டம் சீர்குலைந்திருந்தால், அது இம்பேலன்ஸில் இருந்துச்சுன்னா அப்போ தான் இந்த மாதிரி முன்னாடி பருவம் அடையுதலோ லேட்டாக பருவம் அடையுதலோ நமக்கு வந்து நடக்கும். இப்போ இதை எப்படி டேமேஜ் பண்ணணும்? நம்ம இது நல்லா தானே இருந்தது, எப்போ நமக்கு வந்து இது வந்து டேமேஜ் ஆச்சு அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, ஃபஸ்ட்டு விஷயம் அம்மாவுங்க கன்சீவாக இருக்கப்படும் பொழுதே முதல்ல என்ன மனநிலையில் இருக்கிறாங்கன்றதை பொறுத்து இருக்கு. அப்போ வயிற்றுல வந்து குழந்தை இருக்கப்படும் பொழுது அம்மா வந்து பார்த்தீங்கன்னா ஹாப்பியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அம்மா ஹாப்பியாக இருக்கணும், அந்த ஃபேமிலியே வந்து கன்சீவாக இருக்கிறவங்கள ஹாப்பியாக வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ தான் அந்த குழந்தைக்கு முழுவதுமாக அந்த உறுப்புகள் அனைத்தும் முழுவதுமாக பூர்த்தி அடையும், அதோட எல்லா சிக்னல்களும் கரெக்டாக போய் சேரும். நம்ம கவலை, பயம், கோபம், விரக்தி போன்ற மனநிலைகளில் நம்ம கன்சீவாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அதுவும் உள்ளுக்குள்ளே குழந்தைகளுக்குள்ளே போய் பதிவாகும். அது எண்டோகிரைன் சிஸ்டத்தை பாதிப்படைய செய்யும். இந்த எண்டோகிரைன் சிஸ்டம் ஒவ்வொரு ஒவ்வொரு கிளாண்டுக்கும் ஒவ்வொரு மனப்பதிவுகள்ன்றது இருக்குதுங்க. உதாரணத்திற்கு அட்ரினல் கிளாண்டு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அது வந்து பயம் அப்படின்ற ஒரு விஷயம். பயம் நீங்கள் அதிகமாக ஓய ஓயாமல் பயப்படுறீங்க, எதுக்கு எடுத்தாலும் பயப்படுறீங்கன்னா உங்களுடைய அட்ரினல் கிளாண்ட் அப்படியே உட்காந்துரும். இப்படி வந்து கவலைக்கு, கோபத்துக்கு, இப்படி எல்லாத்துக்கும் வந்து ஒவ்வொரு கிளாண்ட்ஸும் வந்து சப்போர்ட் பண்ணி கொடுக்கும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அது அதிகமான அந்த உணர்வு கிடைக்கப்படும் பொழுது இந்த எண்டோகிரைன் கிளாண்ட் பாதிக்கப்படும். அடுத்த விஷயம் உணவு முறை பழக்க வழக்கம். இந்த உணவு முறை பழக்க வழக்கத்தில் நம்ம என்ன பண்ணிடுறோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, இப்போ அதிகமாக ஹார்மோன் இன்ஜெக்ஷன் போட்டு பெருக்க செய்யக்கூடிய பிராய்லர் கோழிகள் அதிகமாக இன்னைக்கு அதுதான் வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். அப்போ இந்த அசைவ உணவுகளில் ஹார்மோன் இன்ஜெக்ஷன் வந்து போட்டு க்ரௌத் ஹார்மோன் இன்ஜெக்ஷன் போடுவாங்க. அது போட்டு வந்து பார்த்திங்கன்னா அங்கே வந்து பார்த்திங்கன்னா வந்து கோழியை வந்து பெருக்கடை செய்வாங்க. நாற்பது நாளில் இன்றைக்கி பிராய்லர் கோழி வந்து பார்த்திங்கன்னா பெருசாக வந்துடுது. நல்லா கறி வச்சு சதை வச்சு பெருசாக வந்துடுது. இது மாதிரி ஹார்மோன் இன்ஜெக்ஷன் போட்டு விளையப்பட்ட விளைச்சல்கள்லேருந்து வந்த அரிசி பருப்பு நவதானிகளாக இருந்தாலும் சரி, இன்றைக்கி மாட்டுக்கே வந்து பார்த்திங்கன்னா பால் அதிகமாக சுரக்கிறதுக்கு அங்கேயும் அந்த ஹார்மோன் இன்ஜெக்ஷனை போட்டு தான் சுரக்க வைக்கிறாங்க. அந்த பாலை நம்ம சாப்பிட்றோம். இப்படி பல விஷயங்கள் நம்மளுக்குள்ளே வருதுங்க. அதில் குறிப்பாக நம்ம வந்து சிக்கன், இது மிக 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 நமக்கு வந்து இந்த சீக்கிரமாக பருவ பருவமடைகிறதுக்கான அடிப்படை காரணம். உங்கள் வீட்டில் பெண் குழந்தைகள் இருந்தால் அவர்களுக்கு சிறு வயதிலேயே இந்த மாதிரி பிராய்லர் கோழிகளை அதிகமாக வந்து சாப்பிடக்கூடிய பழக்கத்தை உருவாக்கிற வேண்டாம். அதை முதல்ல அவாய்ட் பண்ணுங்க. நாட்டுக்கோழிகள் வாங்கி கூட நீங்கள் வந்து கொடுக்கலாம். இன்றைக்கி நாட்டுக்கோழியும் பிராய்லர் கோழியே வந்து பார்த்திங்கன்னா நாட்டுக்கோழி மாடல்லையே கூட இன்றைக்கி ரெடி பண்ணிட்டாங்க. ஏன்னா மக்கள் எதை நோக்கி பயணிக்கிறாங்களோ அதையும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய தேவைப்படுதுன்னு சொல்லிட்டு விளைச்சலை செயற்கையாக பண்ணக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டாங்க. குழந்தையின்மை பிரச்சனைன்றது பெருகிட்டே இருக்கு பாருங்க. அது நம்ம அங்கே விவசாயத்துலேருந்தே தொடங்குது. நம்ம வந்து பார்த்திங்கன்னா அரிசியெல்லாம் வந்து வருஷத்துக்கு ஒரு போகம் தான் எடுத்தோம். இன்றைக்கி வருஷத்துக்கு மூணு போகம் எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அப்போ வருஷத்துக்கு மூணு போகம் நாலு போகம்னு சொல்லி எடுக்கிறதுக்கான காரணம் அங்கே வந்து ஒரு வெளிநாட்டு செடி, அதாவது நாற்று, அந்த நாற்றை வாங்கி நட்டாதான் அது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு மூணு மாதம் உங்களுக்கு விளைச்சல் கொடுக்கும். அதை நட்டதுக்கு அப்புறம் தான் சொல்கிறாங்க, அதுக்கப்புறம் வந்து பத்து நாள் அந்த யூரியா அடிக்கணும், பதினஞ்சு நாள் அந்த யூரியா அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் பத்து நாளைக்கு கூட பதினஞ்சு நாளைக்கு கூட இருபது நாள் ஓடவன்னு சொல்லிட்டு அடித்து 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 அது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா மூன்று மாதத்தில் சூப்பராக வந்து பயிர்கள் கொடுத்துருது. அப் ஆனால் என்ன ஒரு விஷயம்னா, அந்த நெல்லை முதல்ல முன்னோர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த நெல்லை அடித்து எடுத்து கொண்டு வந்து களத்துப்பட்டில் வந்து திரும்ப அந்த நெல்லை எடுத்து கொண்டு போய் விதை நெல்லாக பயன்படுத்துறதுக்கு போய் பரணியில் சேமிப்பாங்க. இப்போ அப்படிலாம் பண்ண முடியாதுங்க. இந்த நெல்லை விதை நெல்லாக பயன்படுத்த முடியாது. திரும்பவும் போய் மீண்டும் நாற்று தான் வாங்கணும். இப்போ விவசாயிகளுக்கு எல்லாம் அது ஒரு பெரிய இதுதான். அது ஏன்டா இதுக்குள்ளே வந்தோம் அப்படின்ற மாதிரி இப்போ முழிக்கிறாங்க. இப்போ விதை நெல்லாக பயன்படுத்த முடியாத ஒரு நெல் என்ன அர்த்தம் அப்படின்னா அது மலட்டு நெல், மலட்டு அரிசி. அப்போ இந்த மலட்டு அரிசியை நம்ம சாப்பிடும் பொழுது என்ன நடக்கும்? மலட்டு தன்மைன்றது வரும். அதுவும் ஒரு காரணம். இந்த மாதிரி வந்து பிஃபோர் அப்புறம் ரொம்ப லாங் பீரியட் எடுத்து மாதவிலக்கு ஸ்டார்ட் ஆகுறது அப்படின்றது. அப்போ இப்போ பாருங்களேன், இப்படி சுற்றி ஃபுல்லாக உணவு முறைகள் இப்படி இருக்குது. இயற்கையான வாழ்வியல் முறைகளுக்குள்ள நீங்கள் முதல்ல வாழுங்க. அதை பார்த்து தான் உங்களுடைய குழந்தைகள் வாழும். அப்போ இயற்கையான வாழ்வியல் முறைகளுக்குள்ள உங்களுக்குள்ள மாற்றத்தை கொண்டு வாங்க, பெட்டராக இருக்கும். அதுபோல் ஏழு வயசு எட்டு வயசுலேயே பருவம் அடைஞ்சிருச்சுன்னா உடனே அதுக்கு வந்து பயப்பட தேவையில்லை. உங்கள் அருகாமையில் இருக்கக்கூடிய இயற்கை மருத்துவர்கள், ஆயுர்வேத மருத்துவர்களை நாடுங்க. சில வழிமுறைகளை உங்களுக்கு வந்து வழிகாட்டுவாங்க. ஓகேங்களா? அடுத்து திரும்ப அந்த சைக்கிளை சரியாக வர்றதுக்குரிய வேலையும், அதனால் வ வேறு எதுவும் பிரச்சனைகள் வராமல் உள்ள விஷயங்களையும் அவங்க வந்து வழிமுறையை சொல்லுவாங்க. அதை ஃபாலோ பண்ணலாம். ஆனால் சின்ன குழந்தைகள், உங்கள் வீட்டில் பெண் குழந்தைகள் இருக்கிறாங்கன்னா நான் சொன்ன இந்த விஷயங்களை மட்டும் முதல்ல அவாய்ட் பண்ணுங்கள். குறிப்பாக ஹார்மோன் செலுத்தப்பட்ட எந்த உணவுகளும், hormone injection, hormone tablets, hormone medicines எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா புஸ்ஸு புஸ்ஸுன்னு பெருசு பெருசாக காமிக்கக்கூடிய சில விஷயங்களுக்காகவே பண்ணுறாங்க.
அது எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா அவாய்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சிக்கன் பிராய்லரை அவாய்ட் பண்ணுங்கள். அப்போ தான் சீக்கிரமாக பருவமடைதல் அப்படின்றது முதல்ல நடக்காதுங்க. இதுதான் பெட்டர். இயற்கையான முறையில் நிறைய கீரை உணவுகளை கொடுங்க. இந்த கீரை உணவுகள் எண்டோகிரைன் கிளாண்டுக்கு ரொம்ப அருமையாக சப்போர்ட் பண்ணி கொடுக்கும். சிறு குழந்தைகள்ல இருந்தே மாதுளை கொடுத்துட்டு வாங்க. அவங்க குழந்தைகளுக்கு, பெண் குழந்தைகளுக்கு மாதுளை கொடுத்துட்டு வாங்க, நெல்லிக்காய் கொடுத்துட்டு வாங்க. இதெல்லாம் வந்து கொஞ்சம் சீக்கிரம் பருவமடையாமல் அதோட சர்க்குலேஷன் நல்லா இது பண்ணி கொடுக்கும். அடுத்தது உடம்பை சூடாக வச்சுக்கிறாம கூலிங்காக வச்சுக்கிறதுக்குரிய வேலைகளை அந்த குழந்தைகளுக்கு பண்ணி கொடுங்க. இது மட்டும்தான் உங்கள் குழந்தைகள் இளம் வயதிலேயே பருவமடையாமல் பாதுகாப்பதற்கான இயற்கையான வழிமுறைகள். இதை கடைபிடித்து உங்களுடைய குழந்தைகளின் ஆரோக்கியத்தையும் பேணி காக்க வாழ்த்துக்கள். நன்றி.